மனிதத்தன்மை கேள்விக்குறியாகும் பொறுமை காத்தால் உடமை பறி போகும் உரிமை காக்க போராடுவதே கடமை இன்னும் டைரெக்டருக்கு ஒன்று மிரட்டல் வரலையா இருக்கிறார் மிரட்டல்லாம் வரலையா இங்கேயாரம் வந்திருக்கணுமே படம் ரீச் இப்போ என்லேருந்து உனக்கு வர ஆரம்பிச்சிடும் இப்போ எல்லோரும் இப்போ மீடியாவில் போட்டுருவீங்க கண்டிப்பாக அந்த படத்தை பற்றி எல்லா டேரக்டர்ஸும் பேசுகிறாங்கன்னு ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயம் சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த ஜாதி சங்கத்தை சேர்ந்தவங்க ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டுருக்க பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து இப்போ அந்த படத்தை பார்ப்பாங்க கண்டிப்பாக டைரக்டர் வந்து ஒரு ஒரு மாதம் தூம்பிட மாட்டேங்க இங்கேயே ஒளிஞ்சிருக்க போகிறாரோ இல்லை இங்கேயே மறைஞ்சிருக்க போகிறாரோ தெரியாது ஆனால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணால் தான் இந்த மாதிரியான சினிமாக்கள் எடுக்க முடியும் இந்த மாதிரி சினிமா வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தேவை மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆனால் சமூகத்தில் நான் சொல்கிற திரையுத்தொயரில் சமூகத்தில் மாற்றம் வேணும்னு சொல்கிறப்போ சினிமாவோட பங்களிப்பாக வந்து இந்த படத்தை நான் பார்க்குறேன் சினிமா வந்து ரொம்ப ஈஸியாக மக்களை போய் சேர்ற ஊடகம் அப்போ என்ன சொல்ல வர்றோன்றது ரொம்ப ஈஸியாக சொல்லிட முடியும் இந்த படத்தை பொறுத்தவரை நான் செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்க்கலாம் பட் செகண்ட் ஹாஃப் பார்த்தது வந்து என்னால் புரிஞ்சுக்கிட்டதும் அப்படி இப்ப நண்பர்கள் பேசின வச்சு புரிஞ்சுக்கிட்டதும் அரசியலில் வந்து காலகாலமா கடந்த ஐம்பது வருடங்களா வந்து நம்ம வந்து ஒரு அடிமைப்பட்டு போயே கிடக்கிறோம் எந்த மாற்றங்களையும் செய்ய முடியாம எந்த விஷயங்களையும் நம்ம எடுத்த தீர்க்கமான முடிவை வந்து கொண்டு வர முடியாம எங்கேயோ சோரம் போய் எங்கேயோ ஏதோ ஒரு பிழைப்புக்காகவா காசுக்காகவா இல்ல பயந்தாம்பளித்தனமா இல்ல எந்த இடத்துல நம்ம எதிர்க்க முடியாம இல்லாம ஓட்டு போடாம பயந்து உட்காந்துக்கிறோம் அந்த அளவுக்கு வந்து நம்ம பயந்து போயிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் வரணும் இந்த மாதிரி படங்கள் தான் மக்களுக்கும் நம்ம செஞ்சு தோணும் மாணவர்களுக்கும் வந்து இளைஞர்கள் சக்தியை தான் வந்து அரசியல் ரொம்ப பயன்படுத்துது அரசியல் ரொம்ப பயன்படுத்துறத ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு ஒரு அரசியல்வாதிகளோ ஒரு ஜாதி கட்சிகளோ வந்து மாணவர்களையும் இளைஞர்களையும் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க தன்னோட அரசியலுக்கு அப்படின்றத ரொம்ப ரியலாக ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு விஜயகுமார் இந்த மாதிரி படங்கள் வரும் பொழுது பார்க்குற மாணவர்கள் தூண்டப்படுவார்கள் எதுக்க தன்னை தன்னை நம்பி வந்து எதுக்க வந்து தன்னுடைய கிராமத்தில் வரக்கூடிய அரசியல்வாதிகள் செய்கிற பொய்களை பித்தலாட்டங்களை இல்லை பண்ணுற ஊழியர்களை ஊழியர் ஊழல்களை இல்லை அநியாயங்களை எதிர்த்து நின்று அட்டிக்கணும் தட்டி கேட்கணுன்ற ஒரு உணர்வு வந்து இளைஞர்களுக்கு வரும் இந்த படம் பார்த்தாங்கன்னா தான் எனக்கு தோணுச்சு எனக்கு இப்போ இந்த படத்தை நான் பார்த்தேன் தேர்தலுக்கு முன்னாடி இந்த படம் வந்திருந்தால் அட்லீஸ்ட் ஒரு நூறு இடத்துல கரெக்டாக பண்ணியிருப்பாங்க தேர்தலுக்கு முன்னாடி வந்திருக்கணும் வரல தாமதமாக வந்துருச்சு பரவாயில்ல பட் அந்த இயக்கனோட சின்சியரான உழைப்பு பிடிச்சிருக்கு அது தான் எடுத்துக்கிட்ட இந்த ஊடகத்தை முதல் முதல்ல முதல் படமாக பண்ணுறப்ப அது எதுக்கு பயன்படுத்தணும்னு நினச்சது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு ஏன்னா ஒரு கமர்ஷியலாக பண்ணி ஒரு காசு சம்பாதிச்சு ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு டைரக்டரா செட்டில் ஆயிடும்னு நினைக்காம தன்கிட்ட கிடைச்ச மீடியாவை வந்து எடுத்த உடனே பவர்ஃபுல்லாக போய் இந்த சமூகத்துக்கு பயன்படும் நினைக்கிற அந்த விஜயகுமாருக்கு ஒரு சல்யூட் அந்த டீமுக்கு ஒரு சல்யூட் கண்டிப்பாக வந்து நீங்கள் இது மாதிரி படங்கள் எடுங்க இது மாதிரி படங்கள் எடுக்கப்படும் பொழுது பிரச்சனைகள் நிறைய வரும் இடர்பாடுகள் நிறையா வரும் ஆனால் காலம் தாண்டினாலும் நீங்கள் பேசப்பட்டு கொண்டே இருப்பீர்கள் அதுதான் சினிமாவோட பெரிய சக்தி நமக்கு மார்க்கெட் இருக்கணும் மார்க்கெட் இல்லை இல்லை நீங்க நம்பர் ஒன்னா நம்பர் டூ அந்த கவலை எல்லாம் கிடையாது ஆனால் உங்களை பத்தி இந்த சமூகம் பேசிக்கிட்டே இருக்கும் உங்களை பத்தி இந்த சமூகம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் அந்த போல வந்து ஒரு இடத்தை கொடுக்கக்கூடிய படம் தான் ஒரு இடி இதை வந்து தயார் பண்ண நலன் குமாரசாமி அண்ட் நண்பர்களுக்கும் இதுக்கு இனிஷியேட் எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்க தனஞ்செயன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா நிஜமா நான் தேசிய கீதம் அப்படி இல்லை எனக்கு யாரும் ஏன்னா நான் வந்து ஒரு தேசிய கீதம் பண்ணும்போது கிட்டத்தட்ட சுமோ உள்ளே பதினஞ்சு நாள் வாழ்ந்தேன் நான் ஏன்னா சுமோ உல ஒளிஞ்சிருந்து பதினஞ்சு நாள் வாழ்ந்தேன் என்னை அவ்வளவு தேடிட்டு இருந்தாங்க இந்த தேசிய கீதம் படம் பண்ணப்போ அதனால நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி இளைஞர்கள் நிறைய வரணும் எடுத்துக்கிட்ட படத்தை எடுத்துக்கிட்டு இந்த மீடியாவை வந்து சரியா பயன்படுத்துகிற இளைஞர்கள் ஆச்சரியமா இருக்கு இந்த பசங்களை பூரா பார்க்கும்போது எல்லாம் புதுசு ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு ரியல் சினிமாவா அந்த அரசியல் பேக்ரவுண்டில் என்ன நடக்கும் யார் எப்படி சூழ்ச்சி பண்ணுவாங்க எவன் வந்து நம்பி கழுத்திருப்பான் இவன் வந்து எதுக்கு நின்று முட்டுவான் இவன் வந்து எப்படி எல்லாம் பண்ணுறாங்க வயலன் வயலன்ஸ் வயலன்ஸ் சொல்கிறான் நிஜமாக ஒரு சொன்னது மாதிரி இது வயலன்ஸ் கம்மியாக இருக்குது இதை விட பயங்கரமான வயலன்ஸ் எல்லாம் வந்து சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கு அதை நம்ம காட்டுறதுக்கு நமக்கு சென்சாரில் அனுமதி இல்லை இல்லாட்டி இதை விட பயங்கரமான சினிமாலாம் எடுக்க முடியும் கண்டிப்பாக எடுத்து காட்ட முடியும் ஏன்னா காட்டும் போது தான் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகும் எச்சரிக்கை உண்டாகும் மக்கள்கிட்ட இந்த மாதிரியான விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கான படமாக நான் இதை பார்க்குறேன் மக்கள்கிட்ட மாணவர்கள் குறிப்பா ரெண்டு விஷயத்தில் அவங்க அடிமைப்பட்டு போய் கிடைக்கிறாங்க ஒன்னும் அரசியல்ல எது உண்மையான அரசியல்னு தெரியாம யார் பக்கமோ யாரு எல்லார் பக்கமும் பின்னாடி போய் நின்று தங்களோட வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு இந்த படம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும் இன்னொன்று வந்து மது மதுவுக்காக வந்து பெரிய பிரச்சாரமே நடந்தது பெரிய போட்டியே நடந்தது மதுவிலுக்கு கொண்டு வருவோம்னு எல்லாரும் சொன்னாங்க அதுக்காக பெரிய போராட்டங்கள் நடந்தது ஆனாலும் ஐநூறு கடைகளே மூடப்பட்டிருக்கிற நிலையில் இன்னும் வந்து தமிழ்நாடு வந்து மதுவில் தெளிச்சுக்கிட்டு தான் இருக்கு பத்து மணிக்கு அப்புறம் தான் திறப்பாங்கன்னு சொன்னாங்க எங்காலங்களாம் ராத்திரியே வாங்கி வச்சுட்டாங்க காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்றதுக்கு அதனால அதெல்லாம் தீர்வு இல்லை மது வந்து மதுவை வந்து பத்து பன்னெண்டு மணிக்கு கட தடப்பான் சாயந்திரம் எட்டு மணிக்கு மூடுன்றோம் தீர்வு இல்லை மதுவை முழுக்க ஒழிக்கணும் அதுதான் தீர்வு அந்த முழுக்க ஒழிக்கிறது வந்து ஏன் நட சாத்தியம் இல்லை அதுல வர்ற வருமானத்தை வந்து நீங்க கொடுக்குற இலவசங்களை கட் பண்ணி நீ கூட இலவசங்கள் எங்களுக்கு தேவையில்லை எங்களுக்கு மது தேவை மது வேண்டாம் மதுவால் வந்து ஒவ்வொரு குடும்பங்களும் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு மாணவர்கள் குறிப்பா நான் ஷூட்டிங் போகும்போது பார்க்குறேன் காலையில் பத்து மணிக்கு நான் ஷூட்டிங் இல்லைன்னா சுற்றி வேடிக்கை பார்க்குற கூட்டம் அவ்வளவு வருது ஆனால் அந்த வேடிக்கை பார்க்குற இளைஞர்கள் காலையிலேயே ஃபுல்லாக தண்ணியில் இருக்காங்க அப்போ அவங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறத விட தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா இரண்டு மூணு மாற்றங்களில் மது விளக்க பூர்ணமாக கொண்டு வந்துட்டாங்க ஏன் தமிழ்நாட்டில் முடியாது உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டோட இளைஞர்கள் அடுத்த ஜென்ரேஷன் முன்னேறணும் பெரிய லெவலில் சாதிக்கணும் பெரிய லெவலில் இந்த சமூகம் மாறணும்னு நினைச்சீங்கன்னா மது ரொம்ப அவசியம் அந்த மதுவினால் ஏற்படும் அவன் இந்த பசங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த முடிவு எடுக்கிற போனால் அந்த தண்ணி அடிச்சிருக்கும் போது எடுப்பானுங்க ஏன்னா அப்போ தான் மூளை மொழிங்கி போவோம் அப்போ தான் மூளை சொன்னபடி கேட்காது தண்ணி அடிச்சிருக்கிறப்ப தான் அந்த எல்லா ஸ்டெப் எடுக்கிறாங்க ஸோ ரொம்ப அழகாக ரெண்டு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு இந்த இயக்குநருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் இந்த படத்தை மக்கள் பார்க்கணும் ஏன்னா இந்த மாதிரி படங்கள் பார்க்கும் பொழுதுதான் அடுத்தடுத்த படங்கள் எடுக்கிறதுக்கு எங்களை மாதிரி டேரக்டர்ஸுக்கு வந்து தைரியம் வரும் ஏன்னா ஒரு படத்தை எடுத்த உடனே நீங்கள் எதுவுமே பார்க்காம எங்கேயுமே பார்க்காம தியேட்டருக்கு வராமல் திருட்டு டிவியில் பார்த்துட்டு நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிறதுனால நாங்கள் பாதிக்கப்பட்டு எங்களை மாதிரி முயற்சி எடுக்கக்கூடிய டேரக்டர்கள் வந்து இனிமேல் இது தேவையான இடத்துக்கு வந்துடுறோம் ஸோ நீங்கள் திரையங்கத்தில் மக்கள் வந்து பார்த்து இந்த மாதிரி படங்களுக்கான ஆதரவு கொடுக்கும் போதும் மாற்று சினிமாக்கள் சமூகத்தை மாற்றுவதற்கான சினிமாக்கள் வந்து நிறைய உருவாகத்துக்கு வாய்ப்பு இருக்கு மற்றபடி சினிமாவில் இருக்கிறவங்களே போராடணும் சினிமாவில் புதுசு புதுசாக வரவங்களே இந்த மாதிரி படங்களை பண்ணணும் நாங்கள் பார்க்க மாட்டோம் நாங்கள் திட்ட தான் பார்க்கணும் உட்காரது வந்து எந்த வகையிலும் நேர்மையான நேர்மையான செயல் இல்லை எல்லாரும் மாறணும் அதுக்கு இது ஒரு இந்த படம் அது ஒரு உதாரணமா இருக்கும் நம்புறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் நிறைய நல்ல கருத்துக்கள் நான் ராமனுக்கு ராதா இருபது வருஷம் கம்மி சீதைக்கு கிருஷ்ண பதினஞ்சு வருஷம் கம்மி அப்படின்னா டேரக்டர் அப்படியே பார்த்தார் இவனை நல்லா ஒரே டேக்கில் அடிச்சிருவானேன்னு சொல்லி ட்ரெக்கமெண்ட் பண்ணால் ஆளவே மாத்துறான ஐயா அப்படின்னா நான் நிறையா படத்தில் வில்லனெல்லாம் அடிச்சிருக்கேன் ஆனால் எனக்கு வில்லன் சிங்கப்பிடிங்கல தான் எனக்கு ரொம்ப அவமானம் மறுநாள் பார்த்தேன் அந்த கத்திரிக்கை கட்டித்த மாதிரியே அந்த எலி செத்து கிடஞ்சி பைக்கு கவர்க்குள்ளே எலியை கடிச்ச கத்திரிக்காயை கடிச்ச எலி இருக்கிறத மறந்துவிட்டேன் திருப்பி காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறேன் ரெண்டு நாயி என் பைக்கு பக்கத்துலேயே படுத்து கிடக்கு என்னடா இது எப்படி இருக்கிறார அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டேன் வெளியே வந்து பார்க்குறேன் நாலு பைக் இருக்குது என் பைக்கில் மட்டும் ஒரு பதினஞ்சு காக்கா உட்காந்துருக்கு இந்த ஜுராசிக் எல்லாம் அப்படியே சொரண்டி பா பாயங்கி பாருங்க அப்படி எலும்பெல்லாம் அது மாதிரி வேற ஒரு வடிவத்தில் இருந்துச்சு